வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம திருவொண்ட பகுதியிலிருந்து பாடல்களை தொடர்ந்து படிக்கலாம். அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க, நிற்பதும் செய்வதும் ஆனோன் காண்க, கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க, யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க. இதோட விளக்கம், முடிவும் முதலும் இந்த இரண்டுமே இல்லாதவர் தான் சிவபெருமான். அதனாலதான் அகன்றோன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. பந்த பாசமாகிய பிறப்ப கொடுக்கறதும் இவர்தான். பிறந்தாச்சு, இதுக்கு விடுதலைன்னு சொல்ற வீடு பேற்றை கொடுக்கறதும் இவர்தான். இவர் முரண்பாடானவற்றையும் படைக்கிறாராம். அசையும் பொருள் அசையா பொருள் என்ற எல்லாவற்றிலும் இருக்கிறது அவர்தான். எல்லா பொருள்களையுமே இறைவனுடைய கலப்பு இல்லாட்டி அந்த பொருட்கள் எல்லாம் வளர்ச்சி அடையாதாம். இறைவன் ஆற்றல் வடிவானவர்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதை விஞ்ஞானிகள் ரெண்டு விதமாவும் சொல்லலாம். உள்ளடங்காற்றல், அதாவது பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படின்னும், இயங்காற்றல் கைனெட்டிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாம சிவம் சக்தி அப்படின்னு சொல்றோம். அதாவது உள்ளடங்கி செய்யற ஆற்றலை சிவம்னும், வெளிப்பட்டு செய்யற ஆற்றலை சக்தின்னு சொல்லுவோம். ஆனா இந்த ரெண்டுத்தையுமே செய்யறவர் ஒரே ஒருவர் தான்ன்றது சொல்லி இவர் நிற்பதும் செய்வதும் ஆனோன்ற வரியில சொல்றாரு. யுகங்களினுடைய தோற்றத்தையும் அவற்றின் முடிவுகளையும் காண்பவர் இவர்தான். இவர்தான் எல்லாரும் நினைக்கிற நேரத்துல அருள் வழங்கும் தலைவனும் ஆவாராம். அடுத்த பாடல், தேவரும் அறியா சிவனே காண்க, பெண் ஆண் அழியனும் பெற்றியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க, அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க, கருணையின் பெருமை கண்டேன் காண்க, புவனியில் சேவடி தீண்டினேன் காண்க, சிவனென யானும் தேறினேன் காண்க, அவனென ஆட்கொண்டருளினான் காண்க, கோலை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அதாவது தேவர்களும் காண முடியாத தன்மையுடையவராம் சிவபெருமான். இந்த பிரபஞ்சத்துல ஆண் பெண் அலி என்று சொல்லப்படுற திருநங்கைகள் இந்த மாதிரி படைப்பு இருக்கிற தொட்டு, இந்த இறைவன் படைச்ச இந்த படைப்பு இருக்கிற தொட்டு இறைவன் கிட்டையும் இந்த மூன்று தன்மை இருக்குதாம். அது என் இரண்டு கண்ணால கண்டேன்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. உயிர்கள் இறைவனிடம் காட்டுறது பேரு அன்பு. அந்த இறைவன் உயிர்களிடம் காட்டுறது அருள்னும் கருணைன்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டுமே காரண காரியம் இல்லாம தகுதின்னு பார்க்காம கொடுக்கப்படுறவையாம். இதை கொடுக்கிறவர் சிறியதா கொடுக்காம அதை பெரிய அளவுக்கு வாரி வழங்குறாராம். இததான் அருள் நனி சுரக்கும் அப்படின்ற வரியில சொல்றாரு. இந்த அருளை தானும் அனுபவிக்கும் போது பெரும் சுவையை தந்துதான், அததான் அமுது என்று சொல்றாராம்.
கருணையின் பெருமை கண்டேன் காண்க. அதாவது திருப்பெருந்துறையில வந்து இறைவன் குரு வடிவில இருந்தார் இல்லையா, அப்போது அவரை பார்க்கும் பொழுது அவருக்கு என்ன தோணுச்சுன்னா, இவர் வந்து தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமா ஒரு கால மடக்கியும் ஒரு கால பூமியில ஊன்றியும் அமர்ந்திருந்தாராம். அவரை பார்த்த உடனே மாணிக்கவாசகருக்கு மனதுல ஒரு உறுதியா என்ன தோணுச்சுன்னா, இவர் தான் சிவபெருமான்னு அவருக்கு உடனே தோன்றிடுச்சாம். இதுவரை பார்க்காத தெரியாத ஒருத்தர் வந்து அமைச்சர் கோலத்துல இருந்தவரை வந்து அடியார் கோலத்துல மாற்றி ஆட்கொண்டு அருள் புரிஞ்சாராம். இப்படி என்னை ஆட்கொண்டதுக்கு வந்து என்னிடம் என்ன தகுதி இருக்கு அப்படின்னு மாணிக்கவாசகர் யோசிக்கிறாராம். யோசிச்சுட்டு அவருக்கு என்ன தோணுதுன்னா, என்கிட்ட எந்த தகுதியுமே இல்லை, ஆனா அவர் என்னை எப்படி ஆட்கொண்டாருன்னா அதற்கு காரணம் அவருடைய கருணை. இந்த ஒரே காரணம் தான். அதனாலதான் கருணையின் பெருமை கண்டேன் காண்கன்ற வரிய வந்து ஆட்கொண்டு அருளினான் என்றதுக்கு இரண்டடி முன்னாடியாவே அவர் சொல்லி இருக்கிறாரு. கருங்குவளை மலர் போன்ற, அதாவது இந்த மலர் வந்து நல்ல நீல நிறத்துல இருக்குமா, இது போன்ற அழகான கண்களை உடையவங்களா உமாதேவியார். அந்த உமாதேவிக்கு வந்து தன்னோட இடது பாகத்துல சரிசமமா இடம் கொடுத்திருப்பவரா சிவபெருமான். அதனால அம்மையும் அப்பனுமாக, அதாவது அம்மையப்பராக காட்சி தந்து இருப்பவராம். சைவ சமய குரவர்கள் சொல்லப்படுற 4 பேர். இதுல தலைமகன், அதாவது முதல் குழந்தையா கருதப்படுற திருஞான சம்பந்தரை விடுத்து மீதி 3 பேரை பார்த்தோம்னா, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வந்து திருமணம் நடைபெறும் பொழுது இறைவன் வந்து ஒரு வயசானவரா வந்து உன்னுடைய முன் தலைமுறை வந்து நீ எனக்கு அடிமணி எழுதி கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி அவர் வழக்கு போட்டு அதுல ஜெயிச்சு இவரை கூட்டிட்டு போறாரு. இந்த மாதிரி அவர்கிட்ட வாதம் பண்ணிட்டு இருக்கிற சிவபெருமான வந்து சிவன்தான்னு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கண்டு கொள்ள முடியல. பல முறை அவர் திருவடி தீட்சை கொடுத்தும் அவரால் சிவபெருமான அடையாளம் கண்டு கொள்ள முடியல. அடுத்தது திருநாவுக்கரசர், அவருக்காகவும் சிவபெருமான் வந்து திருப்பைஞ்சலி என்ற தலத்துல வந்து தண்ணீர் பந்தல் வச்சு சாப்பாடு கொடுத்தாராம். திருநாவுக்கரசருக்கும் தனக்கு தண்ணீரும் சாப்பாடும் கொடுத்துட்டு இருக்கிறவர் சிவபெருமான் தான் கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் திருமறைக்காடுன்ற தலத்துல வந்து வேதங்களால காப்பிடப்பட்டு மூடி கிடந்த திருக்கதவுகளை வந்து எளிமையா திறந்து மூடணும்ன்றதுக்காக திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அந்த கோயிலுக்கு போய் பதிகங்கள் பாடுறாங்க. திருநாவுக்கரசர் 10 பதிகம் பாடின பிறகுதான் அந்த கோயில் கதவு திறக்குதான். திருஞான சம்பந்தரும் ஒரு பதிகம் பாடின உடனே அந்த கோயில் கதவு மூடிச்சான். அன்னைக்கு 2 பேருமே வந்து அந்த கோயிலேயே தூங்க போயிடுறாங்க. ஆனா திருநாவுக்கரசர் மனதுல வந்து ஒரு வருத்தம் இருக்கு. அதாவது இவர் 10 பதிகம் பாடின பிறகுதான் இறைவனுக்கு கேட்டு கோயில் கதவை திறந்தாரு. திருஞான சம்பந்தர் ஒரு பதிகம் பாடின உடனே கோயில் கதவு மூடிச்சுன்னு நான் இன்னும் இறைவனை சரியாவே புரிஞ்சுக்கலையே அப்படின்னு வருத்தத்தோட அவர் தூங்குறாராம். அவருக்கு வந்து பொன்னிற மேனியனாக வெந்நீர் அணிந்த கோலத்தோட இறைவன் வந்து அவருக்கு முன்னாடி தோன்று யாம் திருவாய்மூரில வந்து இருப்போம், தொடர்ந்து வா அப்படின்னு சொல்றாரு. அப்போது அரை தூக்கத்துல இருந்து எழுந்த திருநாவுக்கரசும் இது இறைவனோட கட்டளைன்ட்டு உடனே வெளியே கிளம்பி போறாராம். அப்போது அவருக்கு முன்னாடி சிவபெருமானும் போயிட்டு இருக்கிறாராம். இவரும் வேக வேகமா போயிட்டு அவரை நம்ம புடிச்சிடணும், அவர் கிட்ட போயிடணும்னு போறாராம். ஆனா அவர் பார்க்கும்போது கொஞ்சம் கிட்ட இருக்கிற மாதிரிதான் தெரியறாராம். ஆனா அவர் என்னதான் வேகமா ஓடினாலும் அவரை வந்து இவரால பிடிக்க முடியல. அவரும் வந்து திருவாய் முறை அந்த தலத்துல போயிட்டு அங்க ஒரு கோயில அவர் கை நீட்டி காட்டிட்டு அவர் மறைஞ்சிட்டாராம். சிவபெருமானே வந்து திருவாய்மூரில் அப்படின்னு சொன்னாலும் இவரால அவரை கண்டுபிடிக்க முடியல, பிடிக்கவும் முடியல. திருநீலகண்டர் நாயனார்ன்றவர் வந்து சிறந்த சிவபக்தன். இவருக்காக இறைவனே வந்து ஒரு யோகியா வந்து இவர்கிட்ட வந்து இந்த திருவோட நீ வச்சுக்கோ, இது வந்து ஒரு மதிப்பற்றது, விலை மதிப்பற்றது, இதை நீ பத்திரமா பாத்துக்கோ, நான் திரும்பி வரும்போது இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாரு. அவரும் வந்து அதை பத்திரமா வச்சிருக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த யோகி வந்து என்னோட திருவோட திருப்பி கொடுன்னு கேக்குறாரு. இவரும் உடனே அந்த திருவோட வச்சிருக்க இடத்துல போய் பாக்குறாரு. ஆனா அது அங்க இல்ல, அவரு பத்திரமா தான் வச்சிருந்தாரு. சிவபெருமான் தான் ஒரு மாயம் செஞ்சு அதை மறைச்சிட்டாரு. அவரும் பதறி போய் எல்லா இடமும் தேடி பாக்குறாராம். அவர் காத்திருந்த யோகியும் வந்து இவர்கிட்ட கேக்குறாராம், ஒரு நொடியில எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற இவ்வளவு நேரம் அப்படின்னு கேட்கவே அவர் பதறி போய் இவர்கிட்ட வந்து சொல்றாரு, சுவாமி என்னை மன்னிச்சிடுங்க, நான் பத்திரமா தான் வச்சிருந்தேன், அது எங்க போச்சுன்னே தெரியல, நான் அதுக்கு பதிலா உங்களுக்கு ஒரு புதிய திருவோடு தருகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதும் அவரு வந்து நீ எனக்கு தங்கத்தால திருவோடு கொடுத்தாலும் அது எனக்கு வேணாம், என்னுடைய திருவோடு தான் எனக்கு வேணும்னு சொல்றாராம். அதுக்கப்புறம் அவர் இவர் மேல சொல்றாரா, நீ வந்து என் திருவோட திருடிட்டேன்றாரு, அதுக்காக நீ பொய் சொல்றேன்றாரு. இவரு வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டே இருக்காரு. ஆனா திருநீலகண்டருக்கு தெரியல தான் முன்னாடி இருந்து பேசிட்டு இருக்கிறது சிவபெருமான் தான். இவங்க மூன்று பேருக்குமே வந்து உடனடியா வந்திருக்கிறது சிவபெருமான்னு தெரியாததுக்கு வந்து அவங்க மேல குற்றம்னு சொல்ல வரல. அவங்க எல்லாம் முதல்லயே வந்து சிவபெருமான அடையாளம் கண்டிருந்தா அவங்களுடைய வரலாறு வேற மாதிரி போயிருக்கமோ என்னவோ. இதெல்லாம் இறைவனோட திருவிளையாடல் தானே. ஆனா திருவாத ஊராரை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்திலேயே அவர் எதிரில இருக்கிறது வந்து சிவபெருமான் தான்னு அவரு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் அப்படி தெரிய வச்சது இறைவன் தான். அவர் அப்படி தெரியலன்னா அவர் அமைச்சரா இருந்த காலம் இன்னும் அதிகமா இருந்திருக்கும். அப்புறம் உலகத்துக்கு கிடைச்சிருக்கிற அந்த திருவாசகன்ற பொக்கிஷம் கிடைச்சிருக்காது. இதற்காகத்தான் என்னவோ அவர் வந்து அப்பர், சுந்தரர், நீலகண்டர் இவங்களுக்கெல்லாம் அவர் யாருன்னு அறிஞ்சு கொள்ற வாய்ப்பை கொடுக்கல. ஆனா மாணிக்கவாசகரை பொறுத்த வரைக்கும் இந்த வாய்ப்பா வந்து இறைவன் அவருக்கு கொடுத்துட்டாரு. மீண்டும் அடுத்த பதிவுல நம்ம திருவண்ட பகுதியிலிருந்து தொடர்ந்து பாடல்களை படிக்கலாம். இந்த பதிவை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.